அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. பெருநாள் தினத்தில் தக்பீர் சொல்லும் முறை என்ன? இது ஒரு சந்தேகம். அன்பிற்குரியவர்களே, ஏன் இப்படிப்பட்ட கேள்வி வருகிறது என்றால், பெருநாள் தினத்தில் தக்பீர் சொல்கிறோம் என்ற பெயரால் ஒரு நீண்ட வாசகத்தை குறிப்பிட்ட ஒரு ராகத்துடன் ஓதக்கூடிய நடைமுறையை பெரும்பாலான இடங்களில் பார்க்கிறோம். இது இஸ்லாம் சொல்லித் தராத ஒரு நடைமுறை. ஏனென்றால் தக்பீர் என்ற வாசகத்திற்கு அல்லாஹு அக்பர் என்பதே பொருள். தக்பீர் சொல்லுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு ஒரு நீண்ட வாசகத்தை குறிப்பிட்ட ராகத்துடன் ஓதுவது இதற்குரிய பொருத்தமான பொருளில் உள்ளது அல்ல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவை வெற்றி கொண்ட நேரத்தில் மக்காவிற்குள் நுழையும் பொழுது இந்த வாசகத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அந்த வாசகம் பெருநாள் தினத்திற்குரிய தக்பீர் வாசகமாக எப்படி மாற்றப்பட்டது என்று தெரியவில்லை. எனவே தக்பீர் என்று சொன்னால் அல்லாஹு அக்பர் என்பதுதான். அதுவும் அந்த தொழுகைக்கு முன்பாக சொல்கிறார்களே, அதோடு இவர்களுடைய தக்பீர் சொல்லும் முறை முடிந்து விடுகிறது. ஆனால் அந்த தினம் முழுவதும் தக்பீர் சொல்ல வேண்டும் என்பதுதான் மார்க்கத்தில் நமக்கு சொல்லித்தரப்பட்ட வழிகாட்டுதல். சூரியன் அஸ்தமிக்கும் வரை நின்று நடந்து கொண்டு வேலைகளை பார்த்து கொண்டு அப்படியே நாம் அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்ற வாசகத்தை தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதே மார்க்கத்தின் வழிகாட்டுதல். சப்தமிட்டு சொல்லுவது அல்ல. கோரஸாக மக்கள் ஒன்று சேர்ந்து சப்தமிட்டு சொல்லுதல் என்கிற நடைமுறை இருக்கிறது. அதுவும் மார்க்கத்தில் உள்ள வழிகாட்டுதல் அல்ல. சப்தம் இல்லாமல் பெருநாள் தினத்தில் தக்பீர் சொல்ல வேண்டும் என்பதே மார்க்கத்தின் வழிகாட்டுதல். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.